கண்டி மாவட்ட செயலகத்தில் வெடிபொருட்கள் இருப்பதாக கிடைத்த தகவலின் அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்ட தேடுதல் நடவடிக்கை குறித்து போலீசார் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளனர். கண்டி மாவட்ட செயலகத்தில் உத்தியோகபூர்வ மின்னஞ்சல் முகவரிக்கு செயலகத்தின் 5 இடங்களில் வெடிகுண்டுகள் மறைத்து வைக்கப்பட்டுள்ளதாக செய்தி அனுப்பப்பட்டிருந்தது. இது குறித்து கண்டி மாவட்டத்திற்கு பொறுப்பான சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சருக்கு வழங்கப்பட்ட தகவலின் அடிப்படையில் கண்டி போலீஸ் நிலைய உத்தியோகத்தர் குழுவினரால் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டன. இதன்படி போலீஸ் மோப்ப நாய் பிரிவு, போலீஸ் விசேட அதிரடிப்படையின் வெடிகுண்டு செயலிழக்க செய்யும் பிரிவு மற்றும் இராணுவத்தின் வெடிகுண்டு செயலிழக்க செய்யும் பிரிவு ஆகியன அழைக்கப்பட்டு விசேட தேடுதல் நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டன. இருப்பினும் இதுவரை முன்னெடுக்கப்பட்ட தேடுதல் நடவடிக்கைகளில் எவ்வித வெடிபொருட்களும் கண்டெடுக்கப்படவில்லை. இது தொடர்பான மேலதிக விசாரணைகள் மற்றும் தேடுதல் பணிகள் தொடர்ந்தும் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக போலீசார் தமது அறிக்கையில் மேலும் தெரிவித்திருக்கின்றனர். முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா குற்றப்புலனாய்வு திணைக்களத்தால் கைது செய்யப்பட்டிருக்கிறார். 2001ஆம் ஆண்டு இராணுவத்தால் அவரது தனிப்பட்ட பயன்பாட்டிற்காக வழங்கப்பட்ட துப்பாக்கி 2019ஆம் ஆண்டு திட்டமிட்டப்பட்ட குற்றவாளியான மகாந்துரி மதுஷிடம் முன்னெடுத்த விசாரணையின் போது கண்டுபிடிக்கப்பட்ட சம்பவம் தொடர்பான விசாரணைக்கு அமைய முன்னாள் அமைச்சர் இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்படுகிறது. குறித்த துப்பாக்கியின் இலக்கங்களை பரிசோதித்த போது அது டக்ளஸ் தேவானந்தாவிற்கு வழங்கப்பட்ட துப்பாக்கி என்பது கண்டறியப்பட்டுள்ளது. இது தொடர்பாக அவரிடம் நடத்தப்பட்ட விசாரணைகளில் அந்த துப்பாக்கி எவ்வாறு காணாமல் போனது என்பது குறித்த விளக்கம் அளிக்க அவர் தவறியுள்ளார். இதன்படி முன்னாள் அமைச்சர் கைது செய்யப்பட்டதாக சிரேஷ்ட போலீஸ் அதிகாரி ஒருவர் செய்தி வெளியிட்டிருக்கிறார். ஹட்டன் பிரதேசத்தை சேர்ந்த குடும்பஸ்தர் ஒருவர் இன்று தலவாக்கலை பிரதேச செயலக காரியாலயத்துக்கு முன்பாக தனக்கு தானே தீ வைத்துக் கொண்டு உயிர் மாய்த்து கொள்ள முயற்சித்திருக்கிறார். இந்த சம்பவம் இன்று பிற்பகல் 2:45 மணியளவில் இடம்பெற்றுள்ளது. பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன்வைத்து உயிர் மாய்த்து கொள்ள முயன்ற நபரை பிரதேச மக்கள் விரைந்து செயற்பட்டு காப்பாற்றி அவரை நோயாளர் காவு வண்டியில் ஊடாக வைத்தியசாலைக்கு அனுப்பி வைத்தனர். இச்சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளில் தலவாக்கலை போலீசார் ஈடுபட்டு வருகின்றனர். டிசம்பர் 29ஆம் தேதி முதல் நாட்டின் மீது கிழக்கு திசையிலிருந்து வீசும் அலை வடிவ காற்றோட்டம் வலுப்பெறவுள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்திருக்கிறது. இந்த மாற்றத்தின் காரணமாக எதிர்வரும் சில நாட்களில் நாட்டின் பல பகுதிகளில் மழை பெய்யும் நிலைமை அதிகரிக்கும் என வெளியிடப்பட்ட விசேட வானிலை அறிவிப்பில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதன்படி வடக்கு, வடமத்திய, கிழக்கு, ஊவா மற்றும் மத்திய மாகாணங்களில் மழை தாக்கம் குறிப்பிட்ட அளவில் அதிகரிக்கலாம் என எதிர்வு கூறப்படுகிறது. இந்த நிலையில் வானிலை திணைக்களம் வெளியிடும் மேலதிக முன்னறிவிப்புகள் மற்றும் எச்சரிக்கைகளை கவனமாக பின்பற்றுமாறு பொதுமக்களுக்கு அறிவுறுத்தப்படுகிறது.